பாண்டியராஜன் செய்வினை, சென்னை. பாண்டியராஜன் சென்னையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. செய்வினைக்கும் கிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு பற்றி விளக்கவும். இது நல்ல கேள்வி, சரியான கேள்வி, நேரடியான கேள்வி கேட்டிருக்கார். செய்வினைக்கும் கிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு பற்றி விளக்கவும். செய்வினைக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை முதல்ல நாம் கேட்டுக்கணும். இருக்கு அப்படிங்கிறது தான் பதில். கிரகங்கள் தான் எல்லா வேலையும் செய்யுது. அனைத்து வேலைகளையும் செய்வது கிரகங்களே தான். அந்த சக்தியே படைத்தவன் இந்த கிரகங்களுக்கு கொடுத்துருக்கிறான். இந்த காலத்தில் இந்த மாதிரி இவனுக்கு இது நடக்கணும், அதை நீ செய்யணும் அப்படின்னு பிரம்மதேவனுடைய உத்தரவு. அந்த உத்தரவுப்படி தான் இந்த கிரகங்கள் எல்லாம் செயல்படுது. அப்போது இந்த செய்வினை தோஷத்தை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இதுதான் அதனுடைய கேள்வியினுடைய உள்ள அர்த்தம். அவர் கேட்டிருக்கிற கேள்வி தொடர்பு பற்றி விளக்குங்கன்னா அது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுதான் கேள்வியினுடைய உள்ள அர்த்தம். அதுதான். அப்போ செய்வினை பற்றி பார்க்கணும் அப்படின்னு நம்மன்னா நம்ம வந்து முதல்ல பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கிட்ட போகணும், ஐந்தாம் இடத்துக்கிட்ட போயிடணும். ஐந்தாம் இடத்துக்கிட்ட போனோம்னா ஐந்தாம் இட அதிபதி அவர் லக்னத்திற்கு எந்த உகந்தவரா, நண்பரா, பகைவரா, இதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அஞ்சாம் இடத்தை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அவருடைய நவாம்ச பலத்தையும் சார பலத்தையும் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் லக்னாதிபதியையும் பிடிச்சிக்கணும், ஒன்பதாம் இட அதிபதியையும் பிடிச்சிக்கணும். ஒன்று அஞ்சு ஒம்பது என்கின்ற திரிகோணத்தை எடுத்தால் செய்வினை தோஷத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஒன்றாம் இடம் நம்மளை பற்றி சொல்லுது, ஐந்தாம் இடம் பூர்வ ஜென்மத்தை பற்றி சொல்லுது, ஒன்பதாம் இடம் முன்னோர்களை பற்றி சொல்லுவது.
அப்போ ஒன்று அஞ்சு ஒன்பதை தொட்டுக்கிட்டோம்னா நம்ம இதுக்கு ஓரளவுக்கு பக்கத்தில் நெருங்கிடுவோம். அடுத்து இந்த செய்வினையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னா, பொது பாபர்களாகிய ராகு கேதுக்களுக்கு தான் அதிகமான இடம் உண்டு. இந்த செய்வினையை செய்யறதுல ராகு கேதுகளுக்கு தான் அதிகமான இடம் இருக்குது. அடுத்து சனியும் அதில் வந்து பங்கு வகிக்கிறார். வகிக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது, அவருக்கும் அதில் பங்கு இருக்குது. அப்போது ராகு கேது சனி, இதில் ராகு கேதுக்கள் தொடர்பு அதிகம், சனியினுடைய தொடர்பு ஓரளவு. ஆகையினால் இந்த மூணு கிரகங்களையும் நம்ம நன்கு கவனிக்கணும். இப்போ ஒருத்தருக்கு அஞ்சாம் இடத்துல ராகு கேதுவோ அல்லது சனியோ இருக்கிறாரு. அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி பலம் இழந்துட்டாரு, லக்னாதிபதியும் பலம் இழந்துட்டாரு அப்படின்னும் போது அவங்கள செய்வினை தோஷம் பாதிக்கும். அதே போல் ஒன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது ஒன்று அஞ்சு ஒன்பது கூடையவர்களுக்கு நின்ற இடத்துக்கு எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலோ அவர்களுக்கு பூர்வ ஜென்ம கர்ம தோஷம், முன்னோர் தோஷம், முன்னோர் சாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு எட்டாம் இடத்துல கிரகம் இருந்தாலும் அதனுடைய அதிபதிகளுக்கு எட்டாம் இடத்திலே கிரகம் இருந்தாலும், ஏன்னா இந்த எட்டாம் இடம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வேதை ஸ்தானம். வெட்டுவது, கத்தரித்தல், துன்பம் கொடுத்துதல் கொடுத்தல் என்பது பெயர் வேதைக்கு. அந்த இடங்கள்ல அந்த இடம் அந்த கிரகங்கள் இருக்கும்போது அந்த இடத்தை பாதிக்க செய்யும். அப்படி பாதிக்க செய்யும் போது என்ன பண்ணுதுன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது கெட்டு போச்சுன்னா பூர்வ ஜென்ம கர்மதோஷம், பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் தோஷம், முன்னோர்கள் சாபம் ஏற்படும். அதையும் கவனிச்சுக்கணும். அப்புறம் அஞ்சாம் இடத்து தொடர்புல ராகு கேதுக்கள் சனி இருந்தால் அவர்களுக்கு செய்வினை தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அஞ்சாம் இடத்ததிபதி பலமாக இருந்து லக்னாதிபதியும் பலமாக இருந்து இந்த ஒன்பது ஒன்பதாம் இடாதிபதியும் பலமாக இருந்தால் அதை சரி செய்து விட முடியும். பாதித்த செய்வினை தோஷத்தை சரி செஞ்சிடலாம். அஞ்சாம் இடத்துல சனி ராகு கேது இருக்காங்க, சனி ராகு இருக்காங்க, அல்லது சனி கேது இருக்காங்க, அல்லது ராகு மட்டும் தனிச்சு இருக்காரு, அஞ்சாம் இடத்து அதிபதியோட ராகு இருக்காரு, கேது இருக்கார், சனி இருக்கார் அப்படின்னா பாதிப்பு இருக்கும். அஞ்சாம் இடத்த அதிபதியோடு ராகு கேது தொடர்பு சனி தொடர்பு இருந்தாலும் கூட அந்த பாதிப்பு ஏற்படக்கூடும். ஆகவே இதை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா, செய்வினை தோஷத்தை நிர்ணயம் பண்ணணும்னா ஒன்று அஞ்சு ஒன்பது பிடிக்கணும். ஆனால் இதை விட இந்த பிரச்சனத்தில் சோழி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேரள பண்டிதர்கள் போடுவாங்க. அவங்க சொல்லியே கொடுக்க மாட்டாங்க யாருக்கிட்டையுமே. இப்போ நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்கிறாங்க சோழி பிரச்சனை நான் போடுறேன்ட்டு. ஆனால் அவங்க மெத்தட் வேறு. நான் பிஎஸ் ஐயரோட நான் பழக்கத்தில் இருந்ததுனால, அவர் கேரளிய முறைப்படி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்ததுனால, அவர் கூட அடிக்கடி இருந்ததுனால அவங்க முறையை பற்றி கொஞ்சம் அறிஞ்சு வச்சுருக்கிறேன். ஆனால் எனக்கு முழுமையாக தெரியாது. சோழி பிரச்சனத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். அதுவும் அந்த பிரச்சனத்தில் நிறைய வகைகள்லாம் இருக்குது. தெய்வ பிரச்சனை இருக்குது, அஷ்டமங்கல பிரச்சனை இருக்குது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த சோழி பிரச்சனை மூலமாக டக்குன்னு போட்டோன்னு சொல்லிடுவாங்க அவங்க. அவங்க அதில் நிபுணர்கள். இந்த கேரள பண்டிதர்கள் சரியான நிபுணர்கள். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து குருகுல வாசத்தில் ஜோதிடம் கற்றுக்கிட்டவங்க. ஒரு குரு கீழே இருந்து பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே இருந்து அவங்க மூல அவங்க மூலமாக ஜோதிடம் கற்றுக்கிட்டு வர்றதுனால அவங்க நல்ல திறமசாலிகளாகவே இருக்காங்க. எனக்கு நிறைய கேரள பண்டிதர்கள் பழக்கம் உண்டு. டக்குன்னு சொல்லிவிடுவாங்க, சோழி பிரச்சனை போட்ட உடனே ஐயா உனக்கு செய்வினை தோஷம் இருக்குது, அதை இன்னார், அதை சூட்சமாக சொல்லுவாங்க, இன்னார் செஞ்சுருக்காங்க, இன்ன விதத்தில் செஞ்சுருக்காங்க, இதை இன்ன விதத்தில் நீக்கணும், இதுக்கு சம்மதம்னா நாங்கள் நீக்கி தர்றோம் அப்படின்ட்டுருவாங்க. நான் இப்போ என்கிட்ட வந்துச்சுன்னா அதை பார்ப்பேன். பார்த்த உடனே என்ன பண்ணுவேன், உடனே ஒரு நல்ல கேர ப கேரள பண்டிதரை பிடிச்சி கொடுத்துருவேன். இந்தப்பா நீ அவர்கிட்ட போ, அவர் உனக்கு அது வழியை சொல்லி கொடுத்துருவார், அதுக்கு வழிமுறையும் சொல்லி அவர் வந்து அதுக்கு உண்டான நிவர்த்தியும் பண்ணி கொடுத்துருவாருன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவேன். இந்த ஆளுங்க பழைய ஆளுங்க, என்கிட்ட இருந்தவங்கெல்லாம் காலமாயிட்டாங்க, அவங்கெல்லாம் இப்போ இல்லை. நானும் ஜாதகம் பார்க்கறத நிறுத்திட்டேன். அதனால் இப்போ வந்து எந்த கேரள பண்டிதர்கிட்டையும் நான் அனுப்புறதில்லை. யாரையும் நான் பார்க்குறதே இல்லை, அதை நான் அனுப்புறதில்லை. எனக்கு வர இப்போ ஒன்று ரெண்டு வர்றது இந்த திருமண பொருத்தங்கள் தான் வரும், அதை மட்டும்தான் பார்ப்பேன். வேறு எல்லாம் எதையுமே பார்க்கறதில்ல, நிறுத்திட்டேன், எல்லாத்தையுமே நிறுத்திட்டேன். ஆகையினால கேரள பண்டிதர்கள் சோழி பிரச்சனத்தின் மூலமாக செய்வினை தோஷத்தை மிக சிறப்பாக கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. நம்மளால் முடியல அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட அனுப்பிடணும். நாமளே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட நம்ம அவங்கக்கிட்ட அனுப்பிச்சிட்டோம்னா, உரியவர்கள்கிட்ட அனுப்பிச்சுட்டோம்னா சரியாக போயிடும்.
இப்போ சின்ன டாக்டர்கிட்ட போய் பார்க்குறோம், அவர் பார்க்குறாரு, பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, பெரிய டாக்டர்கிட்ட அனுப்பிச்சி விட்டுறாரு. பெரிய டாக்டர் என்ன பண்ணுறாரு, எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வாப்பா, அப்புறம் தான் நான் சொல்லுவேன்ட்டு. அதுபோல் பெரிய டாக்டர் அனுப்ப, அவர் கேரள பண்டிதர்கள் பெரிய டாக்டருங்க, நம்மளை விட நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிட்ருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா அவங்க செய்வினை தோஷத்தை கண்டுபிடிக்கிறதோடு மட்டும் இல்லை, அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுங்கிற விஷயத்தையும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் உங்களுக்கு வ வழிமுறையை அவங்க கொடுத்துட்றாங்க. ஆகையினால செய்வினையை நாம் தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பது ராகு கேது சனி தொடர்பு, இதை கொண்டு நாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.